சுட சுட வாழை இலையில் சோத்தை இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி. வாழை இலையில் வந்து கட்டி சாப்பாடு, மீன் குழம்பு, பருப்பு, முட்டை பொரியல். அண்ணர் சாப்பிட்டு பார்க்க போகிறார். சாப்பிட்டு சொல்லணும் எப்படி இருக்கான்னு சொல்லி. முட்டை பொரியல், மீன் குழம்பு.
ம்
என்ன சொல்லுது?
ம்
சாப்பாடு கூடியதாக இருக்கா?
அந்த மாதிரி இருக்கு.
வாழையில இந்த வாசம் வருதா?
ம் ம் வாழை நல்லா இதாண்டு சூடு பிடிச்சி நல்லா இதாண்டு இருக்கு.
ஆ ஆ அந்த வாழையில இந்த வாசம் வரணும் என்ன, அப்போ தான் அது நல்லா இருக்கும்.
ம் ம்
முட்டை பொரியல் பாருங்க எப்படி கண்டு.
ம்
மீன் குழம்பு டேஸ்டாக இருக்கா? ஓகேவா?
ஆமாம்.
நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் மீன் குழம்பு விடலாமே என்ன இருக்குல்ல?
ஓ, குழம்பு கொஞ்சம் விட்டா நல்லா இருக்கும்.
ஓ ஆமாம் இருக்குது. இன்னும் பருப்பு, மீன் குழம்பு, முட்டை பொரியல். ஆமாம் பருப்பு. ம் மீன் குழம்பு விடுங்கோ.
ம் ம்
ஆ அச்சா, இப்போ சாப்பிட்டு பாருங்க.
ஓகே ஓகே. ம் சூப்பராக இருக்கு.
ம் நல்லா இருக்கா? Okay okay.